ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பங்கில் குழந்தைகள் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதோடு தாயாம் திரு அவையானது இன்றைக்கு ஏழைகளின் ஞாயிறு என்ற நாளை சிறப்பிக்கிறது. The World Poor Sunday, தாயாம் திரு அவை இந்த நாளை சிறப்பிக்கிறது. இந்த மூன்று நிகழ்வுகளின் அடிப்படையில் இந்த மூன்று செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். இன்றைக்கு முதலில் குழந்தைகளை நாம் பாராட்டுவோம். நம்முடைய பங்கில் மறைக்கல்வி பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இந்த சிறுவர் சிறுமிகள் இன்றைய நாளை சிறப்பிக்கிறார்கள், இந்த வழிபாட்டை சிறப்பிக்கிறார்கள். இன்றைக்கு நாம் குழந்தை தினத்தை கொண்டாடுகிற வேளையிலே பெரியவர்களாகி நாம் அனைவரும் இந்த குழந்தைகளை வாழ்த்தும் விதமாக, பாராட்டுகிற விதமாக கடவுளை எழுப்பி நாம் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். Happy Children's Day. ஏதாவது பதில் சொல்ல பார்த்தீங்களா? Happy Children's Day. எனக்கு மிக அழகாக தியான பாடலை நம்முடைய மறைக்கல்வி பாடக குழுவினர், கேட்டிக்ஸ் ஒரு பாட்டு கிளாஸ் இருக்காங்க, பாடக குழுவினர் அவர்கள் இந்த தியான பாடலை பாடினார்கள். இந்த பெரிய பாடுக்குழுவுக்கு டஃப் கொடுக்கப்படியாகவே ரொம்ப அழகாக பாடினாங்க. அவர்களுக்கும் நாம் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். நீங்கள் கை தட்டுவதில் எனக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் நல்ல கை தட்டுவதில் என்ன அட்வான்டேஜ்னா, நல்ல தூங்கக்கூடிய ஒரு இயற்கை சூழல் இருக்குது. அது தூங்கி இருக்கிறவங்க எழுப்பி விடுறதுக்காக தான் கை தட்ட சொன்னேன். ஓகேங்களா? சில பேர் நீ என்ன தான் கை தட்டினா நான் தூங்குவேன் அப்படின்னு தூங்குறவங்க இருக்காங்க. அவங்க எதுவும் பண்ண முடியாது. அது பெரிய மாடல். இன்றைய மூன்று காரியங்களை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். முதல்ல நாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய இந்த நாளுக்கு நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்று வாசகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்றால், ஒரு வார்த்தையில் நாம் சொல்ல முடியும், இறுதி தீர்ப்பை பற்றி பேசுகிற வாசகங்கள், கடைசி நாள். இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் வாசித்தோம், அந்த நாள் எப்படி வரும்?
அந்த நாள் முதல் வாசகம் இன்றைக்கு நாம் வாசித்தோம். மலாக்கி புத்தகத்திலிருந்து நாம் வாசித்திருக்கிறோம். அது எரியும் சுடர் போல வரும், தீப்பந்தம் போல வரும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நாளிலே ஆணவக்காரர்கள், தீயவர்கள் அந்த நெருப்பிலிட்டு சுட்டெரிக்கப்படுவார்கள். அப்ப அந்த நாள் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு முதல் வாசகம் துவங்குது. அந்த நாள் எந்த நாள்? அதான் அந்த நாள். பிரியமானவர்களே, யூத சமூகத்தில் அவர்களுக்கு ரெண்டு காலத்தை தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ரெண்டு காலம். ஒன்று நிகழ்காலம், இன்னொன்று எதிர்காலம். அவங்க கடந்த காலத்தை பற்றிலாம் யோசிக்கல. நிகழ்காலம், எதிர்காலம். நிகழ்காலம் என்பது நாம் ஒழுகி வாழ்கிற வாழ்க்கை. எதிர்காலம் என்பது ஆண்டவர் வரக்கூடிய இறுதி தீர்ப்பு வரக்கூடிய அந்த நாள். இதுதான் அவருடைய எதிர்காலம். அன்னைக்கு நடு தீர்ப்பு நடைபெறும். ஆண்டவர் வருகிற போது நடு தீர்ப்பு நடைபெறும். நல்லவர்கள் தண்டனை பெறுவார்கள், நல்லவர்கள் பரிசை பெறுவார்கள், தீயவர்கள் தண்டனை பெறுவார்கள். அப்ப இன்றைக்கு இந்த முதல் வாசகம் சொல்லுகிறது, அந்த நாள் வந்தே தீரும். அப்ப என்ன சொல்றாங்க? இறுதி நாள் ஒன்று இருக்கு. இன்னைக்கு நற்செய்தி வாசகத்திலும் கூட எருசலேம் ஆலயத்தை பற்றி இயேசுவிடம் கேட்கிறார்கள். எவ்வளவு அழகாக இருக்கிற இந்த ஆலயம். உண்மையில் எருசலேம் ஆலயம் இயேசு வாழ்ந்த காலத்தின் போது ரொம்ப அழகாக இருந்த ஆலயம் அது. ஏனென்றால் அவ்வளவு கை வேலைப்பாடுகள், அவ்வளவு கை வேலைப்பாடுகள் ஆலயம் முழுவதுமாக, ஆலயத்துக்குள்ளே கை வேலைப்பாடுகள், ஆலயத்துக்கு வெளியே அவ்வளவு கை கை வேலைப்பாடுகள். அதிலும் கூட அந்த கோவில் கிழக்கை நோக்கி இருக்கும். அந்த சூரியன் உதிக்கிற போது அந்த ஆலயத்தினுடைய முகப்பில் இருக்கக்கூடிய தங்க தட்டுக்கள் அப்படி ஜொலிக்கும். அந்த சூரிய ஒளி படுகிற போது அந்த தங்க தட்டுக்கள் எல்லாம் அப்படி ஜொலிக்கும். அவ்வளவு அழகான ஒரு ஆலயத்தை தான் ஏரோது கட்டியிருந்தான். பிரியமானவர்களே, இந்த ஆலயத்தை பார்த்து தான் இயேசுவிடம் சொல்லுகிறார்கள், எவ்வளவு அழகான ஆலயமாக இருக்கு, கவின்மிகு கற்களால் கட்டப்பட்டது என்றெல்லாம் அவர்கள் ரொம்ப பெருமையாக பேசுகிற போது இயேசு சொல்லுகிறார், ஒரு காலம் வரும், அப்போது இந்த கோவில் கல்லின் மீது கல் இராதபடி இடிக்கப்படும். இயேசு அவசகுணமாக சொல்ற போல நமக்கு தெரியுது இல்லையா? எவ்வளவு ஆலயத்தை போயிட்டு இது இடிஞ்சு கல் மேல கல் இல்லாதபடி போயிடும். இது சீடர்களிடம் சொல்லுகிறார். வேறு யார்கிட்ட சொல்லியிருந்தா பயங்கர கோபம் வந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் அந்த ஆலயத்தை எத்தனை ஆண்டு கட்டினாங்களாம்?
நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் கட்டின கோயிலை அவர் சொல்றாரு, இது கல்லின் மீது கல் இல்லாதபடி இடிந்துவிடும். ஆனால் அவர் சொல்லக்கூடிய செய்தி, அந்த ஒரு காலம் வரும், அந்த காலத்தை பற்றி பேசுகிறார். அது இயேசு சொன்னதுபடியே அந்த எருசலேம் ஆலயம் அது இடிக்கப்பட்டது. கல்லின் மீது கல் இல்லாதபடி அது இடிக்கப்பட்டது. இன்றைக்கும் அது அப்படியாகத்தான் இருக்கிறது. அந்த கோவில் கட்டி எழுப்பப்படலை. இயேசு சொன்னார், அது ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். இன்றைக்கும் இருக்கிறது. யாருமே கட்டி எழுப்பப்பட கட்டி எழுப்பப்படவும் முடியாது. பிரியமானவர்களே, ஆனால் இயேசு அதை பின்பாக தொடர்ந்து போகிறார். ஒரு காலம் வரும், அப்போது கல்லின் மீது கல் இல்லாதபடி இடிக்கப்படும். உடனே சரி, அது எப்போ நடக்கும் அப்படி கேட்கிற போது, அந்த நாள் வருகிற போது இதெல்லாம் அடையாளங்களாக இருக்கும். வானிலை மின்னல் தோன்றும், அது தோன்றும், இது தோன்றும் எல்லாம் நிறைய அழிவுகளை பற்றி பேசுகிறார். சொல்லிட்டு கடைசியில் சொல்ற, மன உறுதியோடு இருங்க, அந்த அந்த நாளுக்காக மன உறுதியோடு இருங்க. அப்போ இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நம்முடைய வாழ்க்கை என்பது தற்காலிகமானது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கை என்பது தற்காலிகமானது. இன்றைக்கு நாம கடைக்கு செல்கிற போது, உணவுப் பொருட்களை வாங்குகிற போது அந்த பாக்கெட்டில் கீழே ஒன்று எழுதியிருக்கும். என்னது? விலை எழுதியிருக்கும், அது வேறு விஷயம். வேற என்ன இருக்கும்? Expiry date. நாமே எக்ஸ்பைரி டேட்டு தான். நாம் இந்த உலகத்தில் அப்படியே பெர்மனண்ட்டாக இருக்க போகிறது கிடையாது. நாமே எக்ஸ்பைரி தான். ஒரு காலத்தில் போக போகிறோம். ஆனால் தேடி தேடி எக்ஸ்பைரி டேட் கண்டுபிடிப்போம். அது எத்தனை காலத்துக்கு இது உபயோகப்படுத்தலாம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே எக்ஸ்பைரி தான். நாமும் இந்த உலகத்தில் டெம்பரரி தான். எதுவும் கேரண்டி கிடையாது. எனக்கு சொல்லுவாங்க, இந்த டிவி வாங்கினா இத்தனை கேரண்டி, இந்த மிக்சி வாங்கினா இந்த வாரண்டி. பிரியமானவர்களே, அந்த கேரண்டிக்கும் அந்த வாரண்டிக்கும் கூட காலம் உண்டு. எத்தனை வருஷம் தான்? அஞ்சு வருஷம், மூணு வருஷம் தான் கேரண்டி வாரண்டி. அதுக்கு மேலே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அது அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிரியமானவர்களே, நமக்கும் கேரண்டி வாரண்டி அதிகபட்சம் விவிலியம் எத்தனை ஆண்டுகள் சொல்லுகிறது? நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தான் சொன்னேன். எண்பது ஆண்டுகள் தான் வாரண்டி கேரண்டி எல்லாம். பிரியமான, அதிகமாக அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் போனஸ் தான். அந்த மிஷினும் கொஞ்சம் நல்லா ஓடுதுன்னு அர்த்தம். என்ன ரெண்டு மூணு வருஷம் நல்லா ஓடும், ஆனால் ஓடிட்டே இருக்காது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் இறுதி காலத்தை நோக்கி செல்லக்கூடிய, நம்முடைய மரணத்தை நோக்கி செல்லக்கூடிய, நம்முடைய வாழ்க்கை டெம்பரரி என்கிற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்?
எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? எது நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியம் என சொல்லி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? எதற்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம்? எதற்காக நம்ம வந்து இந்த உலகத்துல ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு, ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பிரியமானவர்களே, இன்றைய நட் இன்றைய ரெண்டாவது வாசகத்தில் சொல்றாரு பவுலடியார், இந்த ரெண்டாவது வருகைக்காக காத்திருந்த தெசலோனிக்க மக்கள் என்ன பண்ணாங்க? ஆ, உலகம்தான் முடிய போகுது, கடவுள் வரப்போகிறார், நடுத்தீர்ப்பு நடக்க போகுது, எனவே நாம ஏன் நல்லவனாக இருக்கணும், நாம் ஏன் போய் உழைக்கணும், நாம் ஏன் போய் கஷ்டப்படணும், it is a temporary expiry, அதை நாம் எதுக்கு சோம்பேறிகளாக இருந்தார்கள். சோம்பேறியா இருந்தாங்க. வேலைக்கு போகாம வேலை செய்யணும் போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு வேலை செய்யணும் போயிட்டு ஏன்டா வேலை செய்யற, உலகம் அழிய போகுது எல்லாம் சொல்லி உழைத்தவர்களை, வேலை செய்பவர்களை அவர்கள் போய் கேலி செய்வதும் இழுக்க இழிவாக பேசுவதுமாக இருக்கிற அந்த தெசலோனிக்க மக்களை பார்த்து பவுலடியார் கோபப்படுகிறார். நீங்கள் சோம்பித் திரிகிறீர்கள், நீங்கள் அடுத்தவருடைய வேலையிலே தலையிடுறீங்க, ஒழுங்காக ஒழுங்கு மரியாதை போய் வேலை செய்யுங்க, உழைக்காதவன் உண்ணலாகாது. ஒரு பக்கம் இன்னைக்கு ரெண்டு வாசம் சொல்லுது, இது டெம்பரரி லைஃப் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு வாசம் சொல்லுது, இந்த உலகத்தை போயிட்டு வேலை செய்யுங்க, கஷ்டப்படுங்க, உழைக்காத உண்ணல் ஆகாது. எப்படி இந்த மூன்று வாசகத்தை நாம் இணைக்கலாம்? பிரியமானவர்களே, இந்த உலகம் டெம்பரரி தான். ஆனால் டெம்பரரி உலகத்துல நேர்மையோடும் நல்லவர்களோடும் நாம் வாழ்வது நம்முடைய கடமை. இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை வைத்து தான் கடவுள் நமக்கு மறு உலக வாழ்க்கை கொடுப்பார். இந்த உலக வாழ்க்கையில் நான் சோம்பேறியாக என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு பாரமாக, என் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, குடித்து கொண்டும் ஊதாரித்தனமாக சோம்பேறியாக என் குடும்பத்துக்கு ஒரு பாரமாக நான் இருக்கிறேன் என்றால் அந்த வாழ்க்கை வாழ்க்கை அல்ல. அல்லது நான் அதிகமாக வேலை செய்கிறேன், அதிகமாக சம்பாதிக்கிறேன், நிறைய சேர்க்கணும், நிறைய பணம் ஈட்டணும், பெரிய பணக்காரன் மாறணும், அதற்காக என் மனைவி, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளுக்கு நேரம் ஒதுக்காமல் இருக்கிறேன், அதுவும் நல்ல வாழ்க்கை அல்ல. Both are two extremes. என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நேரம் கொடுக்காமல், அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், அவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாமல், அவருடைய தேவைகளை கண்டுகொள்ளாமல் பணம் பணம் பணம், செல்வாக்கு, பணம் சேர்க்கணும் என்று ஓடிக்கொண்டிருப்பதும், உலகம் முடிய போது அதனால நான் ஜாலியா வாழ்வேன், குடிப்பேன், இந்த உலகத்தில் சந்தோஷமா பாவ வாழ்க்கை வாழ்வேன், என் குடும்பத்துக்கு என் பிள்ளைகளை கவனிக்க மாட்டேன், ஊதாரித்தனமா இருப்பேன், சோம்பேறிகளாக இருப்பேன், இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் சேர்க்காம இருப்பேன் என்று இப்படி வாழ்வதும் ஒரு வாழ்க்கை அல்ல. ஆண்டவர் இயேசு ஜெபித்தார், வேலை செய்தார், ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணார். பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில நாம் எதை முக்கியமாக வைத்திருக்கிறோம்? இயேசு கடவுளுக்கும் நேரம் கொடுத்தார், தன்னுடைய பணிக்கும் நேரம் கொடுத்தார். அப்படி இருக்கா நம்முடைய வாழ்க்கை பேலன்ஸா இருக்கா?
நாம் ஏதோ ஒரு பக்கம் சாய்ந்து விடுகிறோமே. ஒன்று குடும்பத்தை கவனிக்காம ஜெபம் ஜெபம் அல்ல, இன்னொரு பக்கம் குடும்பம் அல்லது வேலை வேலை பணம் பணம் என்ற உலக காரியங்களை போக்கிக்கொண்டு குடும்பத்தையும் ஜெபத்தையும் கடவுளையும் மறந்து போகிற அதுவும் வாழ்க்கை அல்ல. எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அது இன்னைக்கு யோசித்து பார்க்க இன்றைய வாசனை அடைக்கிறது. என் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் தான் நான் அப்படி இருந்து விட போகிறேனா, அல்ல என்னுடைய உலக வாழ்க்கை முடிய போகிறது, எப்படி வாழப் போகிறேன்? பிரியமானவர்கள், சில பேரெல்லாம் இன்றைக்கு குடும்பத்துக்கு மிக பாரமாக இருக்கிறார்கள், சோம்பேறித்தனமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பவுலடியார் மிக வன்மையாக கண்டிக்கிறார். போங்க, வேலை செய்யுங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, பிள்ளைகளை பாருங்க. பிரியமான ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன், எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வாக்கியம். அதாவது நீண்ட நேரம் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களுக்காக சொல்லப்பட்ட வாக்கியம். ரொம்ப நேரம் தூங்கலாம், காலையில் நம்மளாம் எத்தனை மணிக்கு எழுந்துச்சுன்னு தெரியாது, அவங்கவுங்க ஒரு டைம் வச்சுருப்போம். நான்கு மணி ஐந்து மணி. ஆச்சரியமாக பார்க்குறீங்க, நான்கு மணியா, ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி. அந்த புத்தகம் சொல்கிறது, நீங்கள் செத்த பின்னாலே தூங்கி தான் இருக்க போறீங்க, வாழும்போது சுறுசுறுப்பாக ஏஞ்சிக்கிங்க. நாம் இறந்த பின்பு நாம் தூங்கி கொண்டு தான் இருக்க போகிறோம். அதுக்கு பின்னாடி வேலை செய்ய போகிறது கிடையாது. இறந்த பின்பு நாம் வேலைக்கு போக போகிறது கிடையாது. இறந்த பின்பு நாம் பணிக்கு செல்வது கிடையாது. இறந்த பின்பு தூங்கி கொண்டு தான் இருக்க போகிறோம். ரொம்ப நாள் தூங்க போகிறோம், யாரும் நம்மை எழுப்ப மாட்டார்கள். எனவே வாழ்கிற போது சுறுசுறுப்போடு ஆக்டிவாக பணி செய்யுங்கள், காலையில் எழுங்கள் என்று அந்த புத்தகம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்ம தூங்குவதற்கு நிறைய காலங்கள் இருக்கிறது. இறந்த பின்பு நாம் இப்போ வாழ்கிறோம், வாழ்வோம். குடும்பத்துக்கு நல்ல மகனாக, மகளாக, நல்ல கணவனாக, நல்ல மனைவியாக, நல்ல பிள்ளைகளாக வாழ்வோம். நம்முடைய கிறிஸ்தவ சமூகத்துக்கு நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். சந்தோஷத்தை கொடுப்போம், மகிழ்ச்சியை கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை குறுகியது. நாம் இறுதி நாளை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இறுதி நாள் என்பது உலகம் எப்போ முடிவதல்ல, என்னுடைய மரணம் தான் எனக்கு இறுதி நாள். ஆக அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வைத்திருக்கிறோம். குறுகிய வாழ்க்கை, மகிழ்வோடு வாழ்வோம் என்பது என்னுடைய முதல் வாசகம். நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. மன உறுதியோடு இருங்க. கவலை இருக்கும், இந்த உலகத்தில் கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஆனால் மன உறுதியோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைய இரண்டாவது பகுதிக்கு நாம் செல்வோம். இன்றைக்கு தாயாம் திரு அவையானது ஏழைகளின் ஞாயிறு என்ற நாளை இன்றைக்கு சிறப்பிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டின் பொது காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறை நாம் ஏழைகளின் ஞாயிறாக சிறப்பிக்க திரு அவை நம்மை அழைக்கிறது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் என்ன விழாவை கொண்டாடப் போகிறோம்?
கிறிஸ்து அரச பெருவிழா. கிறிஸ்து அரச பெருவிழாவோடு பொதுக்காலம் என்ற வழிபாட்டு காலத்தை நாம் நிறைவு செய்கிறோம். அந்த இயர் முடிகிறது. கிறிஸ்து அரச பெருவிழாவோடு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையோடு வழிபாட்டு ஆண்டு முடிகிறது. அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாம் என்ன ஞாயிறை கொண்டாடுகிறோம்? திருவருகை காலம், வழிபாட்டினுடைய துவக்கம். வழிபாட்டினுடைய துவக்கம் பன்னிரெண்டு மாதம் நமக்கு இருக்கிறது. அந்த மாதத்தினுடைய துவக்க மாதம், முதல் மாதம் என்னது? ஜனவரி. அது பொதுவாக நமக்கு திருவழிபாட்டுக்கு தொடங்குகிற காலம் எது? திருவருகை காலம். அப்போ நாம் இயர் எண்டில் இருக்கிறோம். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை இது முடிஞ்ச உடனே முப்பத்தி நான்காம் ஞாயிறு நாம் கிறிஸ்து அரச பெருவிழாவை கொண்டாடுகிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு the year of mercy என்ற ஆண்டை அறிவித்தார். இரக்கத்தின் ஆண்டு அறிவித்தார். அந்த ஆண்டு ஒவ்வொரு கிறிஸ்து அரச பெருவிழாவுக்கு முன்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, கிறிஸ்து அரச பெருவிழாவுக்கு முன்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று ஏழைகளின் ஞாயிறை கொண்டாட வேண்டும் என்று அறிவித்தார். என்னைக்கு? எப்போ? ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதிலிருந்து தான் இந்த முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு ஏழைகளின் ஞாயிறாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரியமானவர்களே, இந்த ஆண்டு நம்முடைய திருத்தந்தை லியோ இந்த ஏழைகளின் ஞாயிறுக்கு கொடுக்கப்பட்ட தீம், இந்த சிந்தனை, மைய சிந்தனை என்னவென்றால், I you are my hope. இதுதான் இந்த வாரத்துக்குண்டான தலைப்பாக கொடுத்திருக்கிறார். You are my hope. ஒரு ஏழை ஆண்டவரை நோக்கி, நீரே என் கடவுள், உம்மிடமே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று திருப்பாடல் ஆசி சொல்வது போல, நம்முடைய அனைவருடைய ஹோப்பாக இருப்பது யாரு? கடவுளாக இருக்கிறார். ஏழைகள் எனக்கென யாரும் இல்லை, இந்த உலகத்திலே நான் ஏழையாக இருக்கிறேன், வறியவனாக இருக்கிறேன், எனக்கென யாரும் இல்லை என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு யாரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார்? கடவுள் நமக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று இன்றைய நாளில் திருத்தந்தை நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, ஆக இன்றைக்கு இந்த ஏழைகளின் ஞாயிறை கொண்டாடுகிற போது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சிந்தனை என்ன? நீதிமொழி புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிப்போம். நீதிமொழி புத்தகம் பத்தொன்பது பதினேழு. மைக் இருக்குமாங்க?
ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர்
ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர்
ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார்.
ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். நம்ம மனுஷனுக்கு தான் கடன் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா திருப்பி நாம் அதை வட்டி போட்டு குட்டி போட்டு வாங்கலாம். ஏழைக்கு நாம் கொடுக்கக்கூடிய லோன், அந்த நிறைய விஷயங்கள் செய்யணும் இல்லையா? சீட்டு போடு, அது போடு, ஏழைகளுக்கு நாம் கொடுத்து அதை வட்டியோடு லாபத்தோடு பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர் யாருக்கு கடன் கொடுக்கிறாராம்? ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். கடன் வாங்கணும், திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணுமா இல்லையா? நாங்களாம் கொடுக்கறதில்லை ஃபாதர். இல்லை, உங்களை சொல்லலை, நான் பொதுவாக கேட்குறேன். கடன் வாங்கினவர்கள் திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும். அடுத்த வசனம் பாருங்க.
அவர் கொடுத்ததை
அவர் கொடுத்ததை, ஒருவர் ஏழைக்கு கொடுத்ததை
ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார்.
ஆண்டவர் திருப்பி தந்துடுவார். நீ ஏழைக்கு உதவி செஞ்சீன்னா கடவுளுக்கு கடன் கொடுத்தது போல் ஆகும், கடவுள் உனக்கு திருப்பி கொடுத்து விடுவார் என்று சொல்லுகிறது. ஏழைக்கு உதவி செய்வது கடவுள் கடவுளுக்கு கணக்கு கடன் கொடுப்பது போல. நீதிமொழி புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு. ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது.
ஏழைகளுக்கு கொடுப்பவர் குறைவு எதுவும் ஏற்படாது.
எல்லாம் இறை வார்த்தை, ஏன் வார்த்தை கிடையாது, கடவுளுடைய வார்த்தை சொல்லுது. ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு எதுவும் ஏற்படாது. அடுத்த வசனம் நமக்கு பயமுறுத்துகிற வசனம், படிங்க.
அவர்களை கண்டும் காணாதது
அவர்களை கண்டோம். யாரை கண்டோம்?
ஏழை
ஏழைகளை கண்டும் காணாதது போல.
காணாதது போல் இருப்பவர்
அவன் இந்த பக்கம், நாம் இந்த பக்கம் போறது, இந்த பக்கம் வந்து அப்படி அந்த பக்கம் போறது, நம்மகிட்ட ஏதாவது கேட்பான். ஏழைகளை கண்டும் காணாமல் செல்கிறவர்கள்
பல சாபங்களுக்கு ஆளாவர்.
பல சாபங்களுக்கு ஆளாகும். அதான் சொன்ன பயமுறுத்துகிற வார்த்தை. நீ ஏழைகளை பார்த்தும் பார்க்காம போற அப்படின்னா யாரும் நம்மை சபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளை சபிக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய கடமை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நான் நிறைய எழுதிக்க நேரம் இல்லை. ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர்களுக்கு, எளியவருக்கு உதவி செய்கிறவர்களுக்கு விவிலியம் சொல்லக்கூடிய பயன்கள் என்ன? விவிலியம் சொல்லக்கூடிய பயன்கள் என்ன? அதை மட்டும் வாசிச்சு இந்த தலைப்பை நாம் நிறைவு செய்வோம். திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று. திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற போது கடவுள் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகள் என்ன என்பது சொல்லப்படுகிற வார்த்தைகள். திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று ஒன்று முதல்.
எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர்
எளியோரின் நலனில், யார் எளியோர்? வறியோர், ஏழைகள். எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவங்க.
பேறு பெற்றவர்.
அவங்க பேறு பெற்றவர்கள். மத்தேயு நற்செய்தியில எட்டு பேறு பெற்றவர் சொல்லுவாங்க. எளிய மனது பேறு பெற்றோர், கனிவுடைய பேறு பெற்றோர். எங்க திருப்பாடலாசிரியர் சொல்றாரு, ஏழைகளுக்கு ஏழைகளின் நலனில் அக்கறை கொள்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள். என்ன பேரு? ஏழு பேரு சொல்றார்.
பேறு பலன்கள். ஒன்று,
ஆண்டவர் அவரை பாதுகாப்பார்.
ஏமா ஃபர்ஸ்ட்லேருந்து படியுமா? எளியோ நலனில் அக்கறை கொள்ளும் பேறு பெற்றோர்.
துன்ப நாளில் ஆண்டவர் அவரை விடுவிப்பார்.
பெரியமானவர்களே, துன்ப நாளில் ஆண்டவர் அவர்களை விடுவிப்பார். மனுஷன் கிடையாது. உங்க துன்ப நாளில் ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். எத்தனாவது? ஒன்னாவது. ரெண்டாவது,
ஆண்டவர் அவரை பாதுகாப்பார்.
ஆண்டவர் அவரை பாதுகாப்பார். ரெண்டு. மூன்றாவது,
நெடுங்காலம் வாழ வைப்பார்.
நெடுநாள் வாழ வைப்பார். ஏழைகளுக்கு உதவி செய்கிறவருக்கு ஆயுள் காலம் அதிகமாகும். டாக்டர்ஸ் கிடையாது. உங்களுக்கு ஆயுளை அதிகப்படுத்துகிறவர்கள் டாக்டர்ஸ் கிடையாது. உங்கள் ஆயுளை அதிகப்படுத்துகிறவர்கள் பணக்காரர்கள் கிடையாது. உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்துகிறவர்கள் யாரு? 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 ஏழைகள். நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் அதிகமாகும். நான்காவது,
நாட்டில் பேறு பெற்றவராய் விளங்க செய்வார்.
இந்த நாடு உங்களை பற்றி பெருமையா பேசும். நாலு பேர் உங்களை பற்றி பெருமையா பேசுவாங்க. நாட்டில் பேறு பெற்றவர்களாய் விளங்க செய்வார். ஐந்து,
எதிரிகளின் விருப்பத்திற்கு அவரை கையளிக்க மாட்டார்.
உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. நீங்க தான் எல்லாருக்கும் உதவி செய்றீங்களே, எதிரிகளின் விருப்பத்துக்கு உங்களை விட்டுவிட மாட்டார். எதிரிகளுடைய பிடியிலிருந்து உங்களை பாதுகாப்பார். ஐந்து. ஆறு,
படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார்.
படுக்கையில் நாம் நோயுற்றிருக்கிற போது ஆண்டவர் துணை செய்வார். பிரியமானவர்களே, நாம் நோயுற்றிருக்கிற போது ஆண்டவர் நமக்கு துணையாக இருப்பார். அப்போ நம்ம யோசிப்போம், என்னது, ஐயோ ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கலாம், அது பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம், எப்போ சாகிற போது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்போ உதவி செஞ்சீன்னா உன்னை நோயில நான் உனக்கு உதவி செய்வேன். ஆறு. ஏழாவது,
நோய் நீங்கி படுக்கையில் நின்று அவர் எழும்படி செய்வார்.
உன் நோயிலிருந்து ஆண்டவர் விடுவிப்பார், சுகம் கொடுப்பார். இதை விட நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டும்? அப்ப இந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு திருப்பாடல் ஆசிரியர் என்ன சொல்றாரு? என்ன செய்யணுமா? கோயில் கோயிலாக போய் ஜெபம் பண்ணு, இத்தனை ஜெபமாலை சொல்லு, இத்தனை பூசை பண்ணு, அது பண்ணு, இது பண்ணு, அதெல்லாம் தேவைதான். ஆண்டவர் இதே போல இன்னொன்னு சொல்றார், பசியாக இருப்பவனுக்கு உணவு கொடுத்தியா, தாகமாக இருந்தவனுக்கு தண்ணி கொடுத்தியா, உடை இல்லாதவனுக்கு உடை கொடுத்தியா? இல்லை உடை பசியாக தாகமாக யார் பணக்காரங்க இருக்காங்களா? யார் இருப்பாங்க? ஏழைகளாக இருப்பாங்க. அப்ப இவனுக்கு இதெல்லாம் பண்ணியனா உனக்கு எங்க இடம் இருக்கான்? எங்க பார்க்காதீங்க, நான் கை காட்ட அங்க பார்த்து நீ எங்க இடம் இருக்கான்? விண்ணுலகில் இடம் இருக்கிறது, மோட்சம். ஏழைகள் தான் நம்மை மோட்சத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஏழைகள் தான் நமக்கு மோட்ச வாயிலை நமக்கு அடைய செய்கிறார்கள். இவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி தான் திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த ஞாயிறை ஏற்படுத்துகிறார். அருமையான ஒரு வார்த்தை சொல்கிறார், ஏழைகளை அன்பு செய்யாதவன் இயேசுவை ஒருபோதும் அன்பு செய்ய முடியாது.
ஏழைகளை அன்பு செய்யாதவன் ஒருபோதும் நான் இயேசுவை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள முடியாதாம். ஆக இதுதான் ஏழைகளின் ஞாயிறாக, ஏழைகள் மீது நாம் அன்பு கொண்டு கொண்டுள்ளவர்களாக வாழ இந்த நாள் அழைக்கிறது. இறுதியாக குழந்தைகள், பிரியமானவர்களே, ஒரே ஒரு வசனம் படித்து நாம் நிறைவு செய்வோம். எபேசியர் ஆறு ஒன்று நான்கு. எபேசியர் ஆறு ஒன்று நான்கு. உங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். ம் எல்லாம் ஜாலியாக இருக்கிறீங்க.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது.
எத்தனை வசனம் அது?
ஒன்று.
ஆ, படியுங்கள்.
உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை.
என்ன மயக்கத்தில் இருக்கிறீங்களா நீங்கள்? ஓகே, அந்த வசனம் படிங்க. உங்கள் தந்தையும் தாயும் ம மதித்து நடு.
மதித்து நட
அடு
என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய்.
பிரியமானவர்களே, உங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். பிள்ளைகளே, யாருக்கு கீழ்ப்படியணும்? அப்பா அம்மா கீழ்ப்படியணும். இப்போ கேள்வி கேளுங்க, நான் ஏன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும் அப்படி ஒரு கேள்வி கேட்டால் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா மூணு காரியம் சொல்லுது. அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்தால் என்ன நடக்கும்? ஒன்று, கடவுளின் அடியாருக்கு இதுதான் உகந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளுக்கு பிடித்தமானது என்ன அப்படின்னா நீங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிவது. கடவுளுக்கு பிடிச்சமான பிள்ளைகளாக நீங்க இருக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய மார்க் வாங்குறது மட்டும் கிடையாது, நீங்க நிறைய டேலண்ட், நிறைய திறமைகள் வச்சது மட்டும் கிடையாது. நீங்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கணும்னா பூசைக்கு வர்றது மட்டும் கிடையாது, மறைக்கல்வி வர்றது மட்டும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் யாருக்கு கீழ்ப்படியணுமா? அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒன்று. அதன் வழியாக நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும். ரெண்டாவது என்ன சொல்றாங்க? நீ மூடிட்டீங்களா பைபிள்? நீ நலம் பெறுவாய், கடவுள் உன்னை சுகமா வச்சுப்பார். இல்லை பைபிள் மூடிட்டேன் ஏதோ அவங்க மட்டும்தான் அவங்க வேலை, அவங்க கடமை, அவங்க ஏதோ அந்த கடமை செய்யாத போல அப்படி பார்த்து அவங்களும் சிரிக்கிறோம். உங்ககிட்ட எங்கே பைபிள்? ம் பைபிள் வச்சு தூங்கி வச்சு மூடி வச்சுக்கிறீங்க. நீங்களும் படிக்கணும். ஆகிய நீ நலம் பெறுவாய். பிள்ளைகளே, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியுங்க, வேற ஒன்றும் கிடையாது. மூணாவது, மண்ணுலகில் நீடுடி நீ ரொம்ப காலம் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்க.
நீடூழி வாழ்வாய்.
இதுதான் இன்னைக்கு குழந்தைகளுக்கு உண்டான செய்தி. பிரியமானவர்களே, இந்த செய்திகளை நாம் உள்வாங்குவோம். குறிப்பாக இந்த நாளில் குழந்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நன்றி சொல்லுவோம். இந்த குழந்தைகளை நன்முறையில் வளர்க்க நாம் முயற்சி எடுப்போம். எழுந்து நிற்போம்.